வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ பிரிஞ்சி செய்ய போகிறேன். ரொம்ப சிம்பிளாக தான் செய்கிறேன். நான் எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். வெஜிடபிள்ஸ் பிரிஞ்சு இப்போ சட்டி காய வச்சுட்டேன். எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன் பாட்டி. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்ச உடனே ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கேன். சோம்பு பொரியட்டும். ஒரே ஒரு பிரிஞ்சி இலை சின்னதாக கிழிச்சி போட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு பட்டை, ஒரு 4 ஏலக்காய், ஒரு 5 கிராம்பு, ஒரு சின்ன பீஸு அது என்னது ஜாதி பூ, இது கூட 4 பச்சை மிளகாய், 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், பொடியாக கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு செவந்து வந்துருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் இஞ்சி, ஒரு ஸ்பூன் பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு, பச்சை வாடை போயிடுச்சு. வெறும் மிளகாத்தூள் ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டு இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா. பார்த்திங்கன்னா 100 கிராம் ஒரு கேரட் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 100 கிராம் பீன்ஸு, கொஞ்சம் பச்சை பட்டாணி, இது மூணையும் ஒன்றா போட்டுக்கலாம். இது மூணுக்கும் போட்டுக்கலாம். மூடி வச்சிடலாம், கொஞ்சம் நேரம் மூடி இருக்கட்டும். பாருங்கள், இந்த டம்ளரில் 2.5 டம்ளர் அரிசி போட்டிருக்கிறேன். சாப்பாட்டு அரிசி தான் போட்டிருக்கேன். வீட்டு சாப்பாட்டு அரிசியை தான் போட்டிருக்கேன். இந்த ஒரு சின்ன குண்டு கரண்டியில் ஒரு குண்டு கரண்டி தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஏன் இப்போ ஊற்றுறேன்னா முதல்ல ஊற்றக்கூடாது. காய்கறி கொஞ்சம் வெந்தப்புறம் தயிர் நிறைய அதிகமாக ஊற்றாதீங்க. வெஜிடபிள் பிரிஞ்சிக்கலாம். இப்போ நான் ஊற்றின தயிர் 25 கிராம் இருக்கும். இப்போ இதில் 5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வரட்டும், மூடி வச்சிடலாம். உப்பு கொதித்த உடனே பார்த்துக்கலாம் உப்பு எப்படி இருக்குன்ட்டு. பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ அரிசி போட்டு பாட்டி பாருங்கள், திறந்தே தான் வச்சுருந்தேன், மூடி வைக்கல. தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதித்து தண்ணி வற்றி வரணும். இந்த சமயத்தில் இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கொஞ்சம் தண்ணி வற்றி வரும்போது அப்படியே ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சு தம்மில் போட்டுருவோம். இப்போ மூடி வைப்பேன். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக அந்த மாதிரி போடுங்க, பிரிஞ்சில் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ தம்மில் போட்டுக்கலாம். பாருங்கள், தம் போட்டு வச்சுருக்கேன். சூடாகிடுச்சு, அதை தூக்கி வச்சிடலாம். இதுக்கு கரெக்டாக ஒரு மூடி வச்சுட்டு இதுக்கு மேலே தண்ணி வச்சிடலாம். அதை அப்படியே ஸ்லோவில் வச்சுருக்கிறேன் ஸ்டவ்வு. நல்லா வந்து உங்களுக்கு வெந்து வந்து நல்லா பொறுமையாக அழகாக தம் ஆயிரும். தம் ஆகிட்டோன்னு பாட்டி காமிக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். திறந்து பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆச்சு. நல்லா சாதம் ஒரு தடவை பாட்டி கிளறி விட்டுட்டேன். 5 நிமிஷம் பொறுத்து கிளறி பாருங்கள். பாருங்கள், சாதம் நல்லா பொழு பொழுன்னு தண்ணி ஊற்றின தண்ணியெல்லாம் கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இது புழுங்கல் அரிசினால நல்லாவே கிளறலாம், ஒன்றும் உடையாது, சாதம் உடையாது. அழகாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் பிரிஞ்சி சாதம். உங்களுக்கு வேணும்னா இதுக்கு மேலே ப்ரெட்டு இருக்கு இல்லையா, ப்ரெட்டை எண்ணெயில் பொரிச்சு வேணால் மேலே போட்டுக்கோங்க, இன்னும் அட்டகாசமாக இருக்கும். நான் அந்த ப்ரெட்டு யாரும் சாப்பிட மாட்டாங்க, அதனால் போடலை. இதுக்கு மேலே முந்திரி பருப்பு வறுத்து போடுறதா இருந்தால் கூட போட்டுக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி பிரிஞ்சு நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாட்டி கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியானது தான் பாட்டி சொல்லி கொடுத்துருக்குறேன். அதுக்கு சைட் டிஷ் வந்து முட்டை குழம்பு, முட்டை குருமா வச்சுருக்கிறேன். பாருங்கள், முட்டை குழம்பு அதுக்கு காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். புழுங்கல் அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் வேணால் பாஸ்மதி அரிசியில், சீரக சம்பா அரிசியில் சமைச்சிக்கோங்க. ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.